ரீசெண்டா கனி அவர்கள் இன்ஸ்டாகிராம் இன்ஃபுளுயன்சரான ஸ்ரீதர் அப்படின்றவரோட சேர்ந்து பண்ண ஒரு வீடியோ ரொம்ப வைரலா போயிட்டு இருக்கிற நிலையில அவங்க ரெண்டு பேரையுமே சேர்த்து வச்சு இப்போ சில ரசிகர்கள் தப்பா பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னும் சில பேர் நீங்க லவ் பண்றீங்களா, கனி நீங்க கல்யாணம் பண்ணிக்க போறீங்களா அப்படின்ற மாதிரி எல்லாம் கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது இதுக்கு முதல் முறையா ஸ்ரீதர் அவர்களே ரொம்ப வெளிப்படையா சில விஷயங்களை இப்ப சொல்லியிருக்காரு. அதுல அவரு, எனக்கு இன்ஸ்டாகிராம் வீடியோஸ் பண்றதுன்னா ரொம்ப பிடிக்கும், அதே மாதிரி கொலாபரேஷன் பண்ணி வீடியோ போடுறதும் என்னோட ஒரு ப்ரொஃபஷன் மாதிரி தான் வச்சிருக்கேன். அப்படிதான் ரீசெண்டா கனி கூட ஒரு ரீல்ஸ் வீடியோ பண்ணிருந்தேன். அது செம்ம ரீச் ஆகிருச்சு. அதுக்கு நீங்க காட்டுன லவ் அண்ட் சப்போர்ட்டை வார்த்தையால சொல்ல முடியாது. அதே மாதிரி எனக்கு கனி அவர்களை ரீசெண்டா தான் தெரியும். இப்போ நாங்க நல்ல ஃப்ரெண்ட் ஆயிட்டோம். அவங்களோட பர்சனல் லைஃப்ல நிறைய பிரச்சனையை தாண்டி இப்போதான் வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி வீடியோஸ் நல்லா போனா அதுல ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும். ஆனா அதே சமயத்துல சில பேர் எங்களை சேர்த்து வச்சு தப்பா பேசுறீங்க, அதெல்லாம் பார்த்தா ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் நிறைய பொண்ணுங்க கூட ரீல்ஸ் பண்ணுவேன், ஆனா அது எதுவுமே என்னோட பர்சனல் லைஃப்குள்ள கொண்டு போக மாட்டேன். அப்படிதான் கனி கூடையும். அதனால யாரும் தப்பா பேசாதீங்க. கனி ஏற்கனவே நிறைய கஷ்டத்தை தாண்டி தான் வந்திருக்காங்க அப்படின்னு ரொம்ப வெளிப்படையா சொல்லி முடிச்சிருக்காரு. கனி அவங்களுக்கு இன்னும் மணி கூட முழுமையா விவாகரத்து ஆகல, அதுக்கான ப்ராசஸ் தான் போயிட்டு இருக்கு. இப்படி இருக்கும் போது இந்த மாதிரி சில பேர் பண்றது அவங்களுக்கு மிகப்பெரிய கோபத்தை மட்டும்தான் உருவாக்கிட்டு வர்றதா சொல்லியிருக்காங்க. சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க இப்போ ஸ்ரீதர் அவர்கள் சொல்லியிருக்கிற இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம Tamil Live three sixty சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப்.